ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. நீங்க October மாதம் பிறந்தவங்களா அப்படின்னா இந்த நியூ இயர்ல உங்களுக்கான மெசேஜ் என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த புத்தாண்டுல உங்களுக்கான மெசேஜ், இந்த புத்தாண்டுல நீங்க ரொம்பவே ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணுவீங்க. அதே சமயத்துல ரொம்ப புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கனகச்சிதமா செயல்படுவீங்க அப்படின்றது தான் உங்களுக்கான அழகான மெசேஜ். உங்களோட கெரியர் பொறுத்த மட்டும் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, ரொம்ப ஸ்டெபிலிட்டியா இருப்பீங்க இந்த வருஷம். அதே சமயத்துல உங்களோட சுச்சுவேஷன்ஸ் எவ்வளோ கொந்தளிப்பா இருந்தாலும் நீங்க ரொம்ப கூலா அதை டீல் பண்ணுவீங்க. போடா ஆண்டவனே நம்ம பக்கம்டா அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப போல்டா ஸ்ட்ராங்கா எல்லா முடிவுகளையும் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, குழந்தைத்தனமா மட்டும் இருக்காதீங்க. யாரையும் குழந்தைத்தனமா வெகுளியா வெள்ளந்தியா நம்பாதீங்கன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் பொறுத்த மட்டும் நீங்க உங்க ஃபேமிலியை இறுக கட்டி பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு உங்க ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அதே மாதிரி உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கும் நீங்க தான் ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அட் the same time உங்க ஃபேமிலியில ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, ஒரு நியாயத்துக்காக நீங்க போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கான நியாயம் நூறு சதவீதம் கிடைக்கும். உங்களோட ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் பொறுத்த மட்டும் நீங்க இப்ப இருக்கிற நிலைமையில இருந்து அடுத்த கட்ட நிலைமைக்கு உயர போறீங்கன்றது ரொம்ப தெளிவா தெரியுது. அதே சமயத்துல நீங்க சேவிங்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ரொம்ப அருமையான டைம் இது. ஸோ யோசிச்சுட்டே இருக்காம சீக்கிரமா அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிங்க. ஆனா முடிவுகள் எடுக்கும்போது நல்லா யோசிச்சு நிதானமா முடிவெடுங்க, ரொம்பவே நல்லா அமையும் உங்களுக்கு. ஸோ இந்த புத்தாண்டு உங்களுக்கு கொண்டாட்டங்களையும் குதூகலத்தையும் கொண்டு வரட்டும். October மாதம் பிறந்த உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.